உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல் என அழைக்கப்படும் Thirukkural நமது அகவாழ்விலும் புறவாழ்விலும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ தெய்வ புலவர் திருவள்ளுவரால் நமக்கு தவமேற்று அருளப்பட்டது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு தன்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டவன் வளர்ச்சி அடைய தானும் உறுதுணையாக இருப்பவர்களே வாழ்க்கை துணை. உறுதுணையாக மட்டுமல்ல, புகழ், பெயர், வளம் பெருகச் செய்ய வேண்டும் என்கிறார். குடும்பத்திற்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. ஹவுஸ் மேனேஜ்மெண்ட், குடும்பம் நடத்தும் நற்பண்பு. குடும்பம் நடத்தும் நற்பண்பு இல்லைன்னா அவங்க எவ்வளோ கொண்டு வந்தாலும் வேஸ்ட்டு, நத்திங் என்கிறார். எப்போதும் வீட்டில் இது இல்லை அது இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறதையே வழக்கமாக வச்சுருந்தா இல்லத்தில் இருக்கும் மகாலட்சுமியை இல்லாமல் செய்துவிடும். இல்லத்தார் வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தையே மிகவும் மன வருத்தம் அளிப்பதாகும். கற்பு கற்பு என மன உறுதி மட்டும் இருக்குமானால் இருப்பதினால் பெண்களே இவ்வுலகில் பெருமைக்குடையவர்கள் என பெண்களை பெருமைப்படுத்துகிறார். இறைவனை வணங்க மறந்தாலும் கட்டிய கணவனை வணங்கி எழுபவர்கள் மழை பெய்யினா பெய்யுமா? அப்படிப்பட்ட பெண்களின் பலத்தை வார்த்தையால் சொல்லிவிட முடியாது என்கிறார். எப்போதும் உடலளவிலும் மனதளவிலும் தன்னை காத்து, தன்னை மணந்த கண் கணவரையும் காத்து, இன்னல்களில் உதிர்க்க நேரும் வாய்ச்சொல் காத்து, லூஸ் டாக் பண்ணாம கெத்தா நிற்பவரே பெண் என பெண்ணின் பெருமையை நிலைநிறுத்துகிறார். கைதிகளை சிறையில் வைத்து பூட்டி காவல் காக்கும் பணியினை யார் வேணாலும் செய்யலாம். பொருளீட்ட கணவன் சென்றதும் வீட்டில் குடும்பத்தை சேர்த்து வச்சதை பணம், பொருள், குழந்தைகள், குடும்பத்தின் கௌரவம் இவைகளை காக்கும் பெண்களின் பணியே சிறந்தது என்கிறார். இத்தனை பெருஞ்சிறப்புடைய பெண்ணை பெற்றவரும் பயனடைவர், அப்பெண்ணை மணந்தவரும் பயனடைவர். அது மட்டும் இல்லாமல் வாழும் இவ்வுலகம் புத்தொளி பெறும் என்கிறார். இறைவன் வாழும் உலகம் போல் ஒளி நிறைந்ததாகிவிடும் இவ்வுலகம் என்கிறார். இவ்வளவு நற்குணங்கள் கொண்ட பெண்ணை மணந்தவன் தன் துணையை யாரேனும் தவறாக பேசினாலும் இல்லை, நீங்கள் சொல்வது பொய் என மறுத்து மண்ணை கிழித்து செல்லும் ஏற்கலைப்பை போல் நிமிர்ந்து நடக்க முடியும். அவ்வாறு மேற்சொன்ன நற்குணங்கள் குன்றியிருப்பின் யாரேனும் பொய்யாக இகழ்ந்தால் கூட சற்றே தலைகுனிய நேரிடும் என்கிறார். பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனப்படும் தெய்வீகமான நற்சூழலை ஏற்படுத்தும் மங்களம் என்பது மேற்சொன்ன குடும்ப ஒழுக்கமே. மேலும் அதன் நற்பலன் இறைவனால் அருளப்பட்ட நற்குழந்தைகளே அதன் சான்று. ஓகே வஸ், வாழ்க்கை துணை நலம் அதிகாரத்தோட விளக்கு வரைய தெளிவாக பார்த்துட்டோம். இந்த அதிகாரத்தில் எனக்கு பிடிச்ச குறள், சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை.
கைதிகளை பூட்டி காவல் காக்கும் பணி யார் வேணாலும் செய்யலாம். குடும்பம் வளமாக பொறுப்புடன் வீட்டை காக்கும் பெண்களே சிறந்தவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். நன்றி.